உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். டேய் மனோஜ் மனோஜ் அப்படின்னு போயிட்டு காலை பிடிச்சி சுரண்டுறாங்க, போர்வையை இழுத்து விடுறாங்க விஜயா. ஐயோ அம்மா அப்படின்னு எந்திரிக்க, அம்மா என்னம்மா ஏம்மா நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா நினச்சிட்டு இருக்க, என்ன இன்னும் தூங்குற, கிளம்பலையா? கிளம்பணும், இப்போ என்ன மணி என்ன? 7 தானே. என்னது 7ஆ? மணியை பாரு, 8 8ஆ அப்படின்னு கண்ணாடி போட்டு பார்க்குறாரு. ஐயோ 8ஆச்சா, என்னடா சீக்கிரம்டா, நீ ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தை கொண்டு அங்கே கொடுக்கணும்ல. ஆமாம்மா ஆமாம் அப்படிங்கிறாங்க. நீ எடுத்து மறக்காமல் ஃபைலை வந்து எடுத்து உன் இதில் வச்சுக்கடா, உன் பேக்கில். சரிம்மா சரிம்மா நீ போ அப்படின்னு சொல்ல, சரி சரி இவன் பேசாமல் இரு அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரியாக வர, என்ன அம்மா ஒரு மாதிரி பம்முதே அப்படின்னு முத்து பார்க்குறாங்க. மீனாவும் உள்ளுக்க போகிறதையும் வர்றதையும் பார்க்குறாங்க. என்னன்னு தெரியலங்க, அத்தை இப்படி தான் போய் பம்மிக்கிட்டே போகிறாங்க, ஒன்றும் புரியலை. சரி சரி விடு, எதா இருந்தாலும் தெரியாமல் எப்போ போகுது, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கூட்டு சதி பண்ணாலே அது ஒன்றும் சரி வராது அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தா மனோஜ் ரெடி ஆகிட்டியாடா அப்படின்னு போய் கேட்குது. ஏய் காப்பி கொண்டா, ஏ என்ன கொண்டா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு காபியை கொண்டே கொடுக்குது. அம்மா காஃபியெல்லாம் வேணாம்மா, நம்ம போயிட்டு அப்படிங்கல. என்னடா நம்ம சாப்பிட்டே போவோம், சாப்பிட்றதுக்கெல்லாம் நேரம் இல்லை, காப்பியை குடி அப்படின்னு கொடுக்குறாங்க. வேக வேகமாக கிளம்ப, அத்தை என்ன நீங்கள் போகிறீங்க? ஏன் உனக்கு என்ன, உன்கிட்ட சொல்லிதான் பண்ணுமா, நானும் எப்படி எங்கே போகிறோம், வாடா மனோஜ் அப்படின்னு கூப்பிட, அத்தை சாப்பிட்டு போங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, விஜயா இங்கே வாவே. ஐயோ இன்னைக்கேன்னு பார்த்து கூப்பிட்றாரே, சரி இருடா அப்படின்னு, என்னங்க அப்படின்னு மெல்ல வர, இல்லை நேற்று உன்ட்ட ஒரு மாத்திரை கொடுத்தேன்ல. ஆமாங்க கொடுத்தீங்க, எடுத்துகிட்டு வருவா அப்படின்னு வேகமாக போகிறாங்க. இல்லை அது ஒரு மாத்திரை இருக்கா ரெண்டு இருக்கா, கவரில் எவ்வளோ இருக்குன்னு தெரியல, இன்னும் 2 இருக்குங்க, இன்னைக்கு வரைக்கும் போதும், வேணும்னா உங்களுக்கு நான் இன்னைக்கு இப்போ வெளில போகிறேன் வாங்கிட்டு வரட்டா அப்படின்னு சொல்ல, ஏன் பரபரப்பாக கிளம்புறேன்? ஐயோ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வேறு ஏதாவது வேணுமா? ஒன்றும் இல்லை போ அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் வாடா வாடா அப்படிங்கிற, அத்தை அப்படின்னு கூப்பிட, ஐயோ என்னடி அப்படின்னு கேட்க, நான் பூரிக்கிழங்கு செஞ்சு வச்சுருக்கேன், குருமா செஞ்சு வச்சுருக்கேன், ஆட்டுக்கால் பாயா, அம்மா சாப்பிட்டு போயிடுவோமா, டேய் சாப்பாட்டு பிராமா கிளம்புடா அப்படிங்கிற. அத்தை சாப்பிடலையா? ஏன் அத்தை சாப்பிடாம போறீங்க, நம்ம வாழ்றதே வயிற்றுக்காக தான், இவன் ஒருத்தி வயிற்றுக்காக மூக்குக்காக கண்ணுக்காண்டு, நீ வாடா அம்மா ஒரு டிஃபன்லையாவது வாங்கித்தாம்மா, கொண்டுக்கிட்டு போய் ஆஃபீஸில் சாப்பிட்றேன். அட்டே ஒன்று அப்படியே அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க, சாப்பிடாம கூட போகிறாங்க, அதுவும் பிடிச்சது வச்சிருக்கேன், ஒன்றும் புரியலையே அப்படின்னு மீனா முத்தும் பேசிக்கிறாங்க. என்னமோ பண்ணுறாங்கப்பா திருட்டுத்தனம், உங்கள் பொண்டாட்டி உங்கள் பிள்ளைங்க, அட நீ வேற விடுறா அப்படிங்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, விஜயாவும் மனோஜும் சிந்தாமணி கால் பண்ணிடுறாங்க. வாங்க வாங்க அப்படி சொல்லல சிந்தாமணி என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி இருந்தாங்க இல்லையா, அந்த வீட்டில் தாங்க இருக்கிறாங்க. கரெக்டாக அங்கே வர்றேன்னு சொல்லல, ஐயோ நம்ம இங்கே இருக்கிறோமே, இந்த அட்ரஸ் வேற சொல்லிவிட்டோமே, இல்லை விஜயா மாஸ்டர் நான் வேற வீட்டில் இருப்பேன், அங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உங்களுக்கு 2-3 வீடு இருக்கா? ஆமாம் மாஸ்டர் எனக்கு 2 வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வாங்க, இங்கெல்லாம் வேணாம், இது ராசி இல்லாத வீடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புது. என்ன விஜயா வந்து விஜயா மாஸ்டர் வான்னு சொல்லுதே அப்படின்னு ரோஹிணி எல்லாத்தையும் கேட்குது. உடனே ஆண்டி அப்படின்ட்டு வருது. என்னம்மா ஏன் வந்தானே போறீங்க, இருங்க காஃபி சாப்பிட்டு போகலாம். இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லா பிரச்சனையும் நீ சொல்லிட்டு இல்லை பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புது. என்ன உன் குந்தாணி கிளம்புறாளே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுது. கண்டிப்பாக இதை ஏதாவது பண்ணணுன்னு. ஆண்டி ஆண்டி இருங்க, நான் போட்ட டீயாவது குடிச்சிட்டு போங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, வேகமாக போய் டீ போட போகுதுங்க. இவங்க டீ போட்டு வந்து கொடுக்குறாங்க. டீ போட்டது டீ தானே, குடிக்கல அப்படியே குடிக்குது. அதுக்கப்புறம் ஃபோன் வருது. ஃபோன் வரவும் ஐயா இவ வேற இருக்காளே அப்படின்னு ஃபோனை மட்டும் ஹேண்ட்பேக்கை வச்சுட்டு ஃபோனை எடுத்துகிட்டே அங்கிட்டு போகுதுங்க. ஆ மாஸ்டர் வந்துட்டீங்களா அப்படிங்கல. இல்லை வர்றோம், அட்ரஸ் கொஞ்சம் தெளிவாக, அதெல்லாம் அதுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே கொஞ்சம் பேசிக்கிட்டே டீயை குடிச்சிட்டு இருக்கா. கரெக்டாக ரோஹிணி என்ன பண்ணுது, இந்த ஆள் தான் கில்லாடியாச்சே, 2 ஃபோன் வச்சிருக்கு, சைலண்டில் போட்டு அந்த பேக்குக்கு உள்ளார போட்டு விட்டுருதுங்க. அப்படியே ரெக்கார்டை போட்டு விட்டு காலையும் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வரேன் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகுது. போடி போ, என்ன பிளான் பண்ணுறேன்னு என்னைய கட் பண்ணிட்டா பண்ணுற, நான் யார் தெரியுமா, எத்தனுக்கு எத்தண்டின்னு நினைக்குது. அடுத்து அங்கே போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் வாங்க மாஸ்டர் வாங்க வாங்க வாங்க, பத்திரத்தை கொண்டு வந்துட்டீங்களா? அதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். அந்த ஃபைனான்சியரு அப்படிங்கல, ஃபைனான்சியர்லாம் வந்துட்டாரு, நீங்கள் தான் வர லேட் ஆகிட்டீங்க, இந்தாங்க நீங்கள் கேட்ட பணம் அந்த ரோஹிணிக்கு கொடுக்கணும் தானே, இதை கொடுத்து அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சிருங்க அப்படின்னு சொல்ல, என்னது விட்டு எறிஞ்சிருங்களா அப்படியே ரோஹிணி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அதில் ரெக்கார்டும் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்றாங்க. பத்திரத்தை கொடுங்க பத்திரத்தை கொடுங்க இங்கே கொடுத்துட்றாங்க. நல்லது மாஸ்டர், ஏன்னா பாவம் இல்லையா ஃபைனான்சியர் உங்களுக்கு எம்புட்டு லட்சம் பல லட்சம் கொட்டி கொடுத்துருக்காருல்ல. ஆமாம் சரி, டே மனோஜ் பத்திரமா திருப்பி கொடுத்துட்றா, இனிமேல் அந்த ரோஹிணி மூஞ்சில முழிக்கப்படாதடா. சரிம்மா கண்டிப்பாம்மா நான் முழிக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்படியே எல்லாத்தையும் கேட்குறாங்க. அக்கா சூப்பர்க்கா, இதோட உனக்கு எத்தனாவது வீடுக்கா? எத்தனாவது வீடா? ஒரு 27 28 கணக்கில் இல்லைடா, நமக்குன்னு வருதுடா வீடு மாட்டுறதுக்குன்னே. பரவாயில்லக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக புழுவை போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி பணத்தை கொடுத்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீட்டை வாங்க போகிற, மெயின் பஜாரில் இருக்குது. ஆமாடா, அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து எனக்கு ஒரு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு துருப்பிச்சிட்டு அந்த ரோஹிணி வந்தா. அவ ஒரு கேனை, அவளுக்கு அப்பப்போ கொஞ்சம் காசை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போ அவங்களுக்கு நீங்கள் நல்ல மனசோட பண்ணலையாக்கா, இவன் ஒருத்தன் அப்படின்னு பொத்துன்னு அடிக்கிறாங்க. என்னக்கா அடிச்சுட்ட? பின்ன நல்ல மனசோடலாம் அவளுக்கெல்லாம் பண்ணால் நமக்கு என்னடா கிடைக்குது? இவங்க பாட்டுக்கு ப்ராடு பண்ணுவாங்களாம், புருஷன் வீட்டிலேருந்து விரட்டி விட்டா நம்ம வீட்டுக்கு வருவாளாம், வாமா தாயே நான் ஏற்றுக்க முடியும். அவ கூட ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்த ஃப்ரெண்டே தூக்கி எறிஞ்சிட்டாளுங்க. நான் யாரா, நான் நடந்தா காசுக்கு நடப்பேன், இருந்தா ஏதாவது ஒரு பொருள் ஆதாயத்தோட தான்டா இருப்பேன் அப்படிங்கிறாங்க. அம்புட்டி ரோஹிணி கேட்டு செம்ம காண்டாகுது. சரிடா இந்த பத்திரத்தில் பத்திரமா கொண்டு போய் வைக்கணும், அப்புறம் நான் ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு மாதம் கழிச்ச கையோட போயிட்டு வீட்டை விட்டு காலி பண்ணுறீங்களா இல்லை இத்தனை லட்சத்தையும் வைக்கிறீங்களான்னு கேட்கணும். அப்புறமா இருக்குது அந்த வீடே நமக்கு தான். அப்புறம் இந்த ரோஹிணி என்ன பண்ணுவீங்க? அப்புறமாச்சு பாப்பா அப்படின்னு அடித்து விரட்டிட வேண்டியதான். என்ன மாஸ்டர்? ஆமாம், அவள் வேணும்னு வச்சிருந்தேன் அந்த வீட்டை எழுதி வாங்குறதுக்கு, அவள் மூலமாகவே கிடைக்கிது தான். கரெக்டாக அவளை பார்த்து அவளையும் நேரங்காலம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த பத்திரத்தை எங்கேக்கா வைக்கிறது? எங்கே வைக்கிறதா? நம்ம பீரோவில் தான் அப்படிங்கல. அக்கா அப்புறம் யாராவது எடுத்துகிட்டு போயிட்டா, டே இங்கே யாரா வரப்போறா அப்படிங்கிறாங்க. சரிக்கா அப்படின்ட்டு சாவியை பூட்டி எங்கேக்கா வைக்கணும்? எப்பவும் போல் சாமி போட்டோவுக்கு பின்னாடி தான் அப்படிங்கிறாங்க. சாமி போட்டோவுக்கு பின்னாடி அதுவும் ஃபோட்டோக்குள்ளே வைக்கிற பாருக்கா, நல்ல ஐடியாக்கா அப்படிங்கிறாங்க. என்னடா நீ வந்து எடுத்துகிட்டு போக போறியா? அக்கா நான்லாம் ஏமாத்துறக்கா, உன்னோட பெருவரல் கட்ட வரலே என்னை வச்சு நசிக்கிற மாட்டேன், அது உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சனால தான்டா உன்னை மட்டும் நான் கூட சேர்த்துக்கிறேன், மற்றவங்களாம் விரட்டி விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்சத்தை கொடுக்குறாங்க. அக்கா நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கல நான் எப்படிக்கா உனக்கு துரோகம் பண்ணுவேன், சூப்பர்க்கா நீ நல்லா இருப்பாக்கா அப்படின்னு சொன்னேன்னா, சரி உன் பிள்ளைக்கு ஏதோ பிறந்தநாள் வருதுன்னு சொன்னில, ஆமாக்கா இந்தா ஒரு பவுன் நீ போய் நீ வாங்கி கொடுத்ததா போட்டுக்க, அக்கா நீ தெய்வம்க்கா அப்படிங்கிறாங்க. இந்தா இன்னொன்று அப்படின்னு போன அவனை மறுபடியும் கூப்பிட்டுட்டு மறுபடியும் ஒரு பவுன் செயினை கொடுக்குது. அக்கா என்னக்கா இதை ஏன் சார்பில் போட்டுக்க? அக்கா நீங்களே வரலாம்ல, நேரம் இல்லடா போட்டு விடு எங்கள் ஓனரம்மா போட்டேன்னு. அக்கா நீ என் தெய்வம்க்கா, சரி சரி போ போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்குது. உனக்கு மட்டும் நான் ஏன் இதெல்லாம் கொடுக்குறேன், நீ எனக்கு உடந்தையா இருக்கிற துணையா இருக்கிற, அதுக்காக ஒரு நல்லதுலேயும் ஒரு கெட்டதோ கெட்டதுல ஏதோ சுயநலமும் இருக்குது, போயிட்டு போ பொழைச்சி போ, எனக்கு எதிராக போனீன்னா உன்னையும் நான் தூக்கிடுவேன், எனக்கு ஆதரவாக இருக்கிற அதனால தான் உனக்கு இதெல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், ரோஹிணிட்ட போய் பேசுவோமா அப்படின்ட்டு டக்குன்னு என்ன பண்ணுது, ரோஹிணி கண்ணு அப்படின்னு ஃபோன் அடிக்க செம்ம காண்டாகிறாங்க இங்கே ரோஹிணி. ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்ன கண்ணு என்ன பண்ணுற, ஒரு இடத்துக்கு போகணும் வர்றியா? ஆ வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. சும்மா பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. அது கூட தெரியல ரோஹிணிக்கு பூரா எப்படியாவது அந்த பத்திரத்தை எடுக்கணுமே, வீட்டை மீட்க பார்க்குறானுமே, நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்த்தா இவ அந்த வீட்டையே முழுசாக அபேஸ் பண்ண பார்க்குறாளே, இவளை என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இதாகுறாங்க. இதை எப்படி நம்ம மனோஜிட்டு சொல்கிறது, கண்டிப்பாக சொல்லணும், ஆனால் அந்த பத்திரத்தை எடுத்துட்டு தான் சொல்லணும் அப்படின்னுட்டு சிந்தாமணியோட போகிறாங்க. அங்கே வீட்டில் வாட்ச்மேன் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் பேசுறது வைக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிக்கிறாங்க. நான் அந்த மாதிரி ரோஹிணி கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சிந்தாமணியும் ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டு ஜாமான்லாம் வாங்குறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஜூஸில் ஒரு இதை கலந்து கொடுத்துருதுங்க ரோஹிணி. இவங்க குடிச்சிட்டு அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. ஐயோ ஆண்டி ஆண்டின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்களா. கூட்டி போயிட்டு கொஞ்சம் மருந்து மாத்திரை ஒரு ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றுறாங்க. அப்படியே மயக்கத்தில் இருக்குது. வாங்க மாஸ்டர் உங்களை நான் வீட்டிலே விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, நான் ரோஹிணி நான் எப்படி இப்படி வந்தேன் தெரியல மாஸ்டர், மயங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூட்டி கொண்டு போய் விடுதுங்க. ஐயோ ஒரு மாதிரியா இருக்கே, பசங்கள்லாம் ஊருக்கு போயிட்டாங்களே, கவலைப்படாதீங்க மாஸ்டர், இந்தாங்க இந்த மாத்திரையை சாப்பிடுங்க அப்படின்னு நல்லா நித்திரைக்காண்டி கொடுத்துட்றாங்களா. அதையும் போட்டுட்டு நல்லா தூங்குறாங்க. என்ன பண்ணுது, செம்ம சந்தோஷம். எங்கடி வச்சிருக்கீங்க சாமி போட்டாக்கு உள்ளாரே வச்சிருக்கீங்களாமே அப்படின்னு தேடி பார்க்குது. சாமி போட்டாக்கு பின்னாடி தூக்கி பார்த்தா அதுக்கு உள்ளார ஒரு லாக்கர் மாதிரி வச்சிருக்குதுங்க சின்னதாக. அதுக்குள்ள சாவியை வச்சிருக்கு. எடுத்துருது பீரோல திறந்து உள்ளுக்க பார்த்தா பல வீட்டு பத்திரம் இருக்கு. அடேங்கப்பா உங்க அக்கா மக்கா அப்படின்ட்டு, அடி பாவி நீ சரியான போட்டுன்றியா, என்னை விட பல ரோஹிணியா இருப்பா போல இருக்கே அப்படின்ட்டு அந்த பத்திரத்தை எடுத்துருதுங்க, வீட்டு பத்திரத்தை. அப்பாடா எடுத்தாச்சு, இந்த பத்திரத்தை வச்சு மனோச்ச என் வலிக்கு உண்டு பண்ணி வர வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் நானும் அந்த வீட்டுக்குள்ள போவேன். இருக்கட்டும். அடியே ஏ சிந்தாமணி, எனக்கே நீ அல்வா கொடுக்குறியா? நானே ஊருக்கே அல்வா கொடுப்பேன், நீ எனக்கு திருநெல்வேலியை தூக்கி எனக்கா கொடுக்குற அப்படின்னு பார்க்குறாங்க. அது பார்த்தா கட்டில் நல்லா தூங்கிட்டு இருக்கு. பீரோல வந்து அப்படியே எடுத்து டபக்குன்னு என்ன பண்ணுது, உள்ளுக்கு தூக்கி வச்சுக்கிறதுங்க. பர்சுக்குள்ளே பேக்குக்குள்ளே வச்சுக்கிட்டு பூட்டிட்டு அதே மாதிரி சாவியை வச்சிருது. அதுக்கப்புறம் மேடம் ஆண்டி ஆண்டி அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துருக்கு. பசங்கள்லாம் வந்துடுறாங்க. என்னாச்சு அக்காவுக்கு, என்னாச்சு அக்காவுக்கு அப்படின்னு வராங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் விழுந்துட்டாங்க, மயங்கிட்டாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிற கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிக்குதுங்க. பார்த்தா ரோஹிணி கண்ணு எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்ட்டு, சரி கண்ணு நீ போறாந்தா போறியா ஆண்டி, நானே இருந்து பார்க்கட்டுமா? இல்லைம்மா நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஆண்டி நான் வர்றேன், பார்த்துக்கோங்க ஆண்டி, உங்களுக்கு இந்த மாத்திரை கொடுக்கணும் இந்த மாத்திரை கொடுக்கணும் தெளிவாக எடுத்து வச்சுட்டு போகுது. என்னக்கா ஆச்சு? என்னன்னே தெரியலடா, மயங்கிட்டேன்டா, இவ தாண்டா தூக்கிட்டு போய் என்னை காப்பாற்றி கூட்டியாந்துருக்கா, உன் மனசுல நல்லவன் பேர் எடுத்துட்டேனா அப்படின்ட்டு அதை கேட்டுட்டு போறாங்க ரோஹிணி. இனி தாண்டி இருக்கு கச்சேரி அப்படின்னு போறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.